அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினத்தில் நம் வார ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அதாவது ஆறாம் தேதி முதல் வருகின்ற பனிரெண்டாம் தேதி இருக்கக்கூடிய காலங்களில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிரகநிலைகள் அமைகிறது என்பதை பற்றியெல்லாம் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முதலில் இந்த காலங்கள், அதாவது இந்த வார காலமானது நவராத்திரி காலங்களாக இருக்கிறது. இந்த நவராத்திரி நேரங்களில் நீங்கள் அம்பாளை வழிபடுவதுங்கிறது ரொம்ப விசேஷங்க. அதனால் யார் யாரை இந்த காலகட்டத்தில் அம்பாளை வழிபட முடியுமோ, அம்பாளுக்கு வழிபாடு செய்து படையல் செய்து எல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். அம்பாளுக்கு வழிபாடு செய்யக்கூடிய முறைகள்னு நம்ம நாலு முறைகளை ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுகளை பார்த்துருக்கோம். அதாவது கொள்ளு வழிபாடு, அகண்ட தீப வழிபாடு, கலச வழிபாடு, உருவ பட வழிபாடுன்னு இந்த நான்கு முறைப்படி வழிபாடுகளில் நீங்கள் எதனாலும் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய முன்னூறு போட்டிருக்க வீடியோக்களை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும். நீங்கள் எந்த வழிபாடுனாலும் செய்யலாங்க. உங்களுடைய குறிப்பிட்ட கால நேரங்கள் அப்படின்றது இந்த நவராத்திரி காலங்கள் இப்போது தான் இருக்குது. இந்த நவராத்திரி காலங்களில் வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பமா இருக்கும். ஏன்னா நவராத்திரி காலம் வந்துருச்சுனாலே அம்பாள் வழிபடுவோம், நம்ம நினைத்த எல்லா விஷயத்தையும் நமக்காக அம்பாள் நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் போவாங்க. எப்படிப்பட்ட காலங்களில் துன்பங்கள் வருமா என்ன? நிச்சயமா வராது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா துன்பங்களும் இன்பங்களும் சேர்ந்து தான் இந்த நவராத்திரி காலங்களில் உங்களுக்கு இருக்கும். அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, அது என்ன எப்படி என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளையும் இன்னைக்கு தான் பார்க்க போகிறோம். முதல் ராசியாக மேச ராசிக்கார அன்பர்களே, பண வசதி என்பது இந்த காலங்கள்ல இந்த வாரத்துல உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் சிறு சிறு ஆரோக்கியமான குறைபாடுகள்லாம் உங்களுக்கு இருக்கு. மருத்துவ செலவுகள்லாம் இந்த காலங்களில் கொஞ்சம் அதிக அளவு செலவு செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மற்றபடி குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான நிலையே காணப்படும். வாக்குவாதங்கள் குடும்பத்துக்குள்ள நீங்க கொஞ்சம் அதாவது சகிச்சு சகிச்சு தன்மையா இருந்துட்டு நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்துல குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வராது, கொஞ்சம் தவிர்த்து கொள்ள முடியும். ஆனா நீங்க போயிட்டு குடும்பத்துக்குள்ள நான் இப்படித்தான் பேசுறேன், இதான் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும் மேசராசிக்கு. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக நிலையே காணப்படும். சலுகைகள் எதிலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்த்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து சேரும். சக ஊழியர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பழகும் போது கொஞ்சம் பார்த்து பழகுறது சிறந்ததாக இருக்கும். உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு வாரமாக இது இருக்க போகுது. கண்டிப்பா நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்கன்ற போதும் ஏதாச்சும் செய்ய நினைக்கிறீங்க போதும் கொஞ்சம் சூதானமா இருப்பது நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதோடு லாபமாகவும் இருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இந்த மாதம் இருக்கும். லாபத்துல புதிய முதலீட்டாளர்களை தவிர்ப்பதுடன் கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவதுகளை தவிர்க்க வேண்டியது இந்த காலங்களில் இந்த வாரத்துல கட்டாயமா இருக்கணும். புதியதாக முதலீடு அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க இந்த காலங்களில் செய்யாதீங்க. அது மட்டும் இல்ல, புதிய முதலீடு செய்தாலும் கடன் மற்றவங்களுக்கு கொடுத்து செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், வாங்குவது நீங்க கடன் வாங்கி முதலீடு செய்யறது, முதலீடு செய்யறது, இந்த கடன் வாங்கி ஏதாச்சும் விஷயங்கள் செய்யணும்னா அது இந்த வார காலத்துல தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். இந்த வார காலத்துல இந்த மேசராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தபடி பணவரவு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். மற்ற விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய நாட்கள்ல அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள்ல ஒரு இரண்டு நாட்கள் கிட்ட உங்களுக்கு ஏற்ற நாள் போல் இருக்கும். அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போது உங்களுடைய பரிகாரமா என்னங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வந்து ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை சொல்லி பாருங்க, போதும். அதற்கு மேல எதுவும் செய்ய வேணாம். இந்த ஒரு விஷயத்த செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகள் நடக்கும். சரி, இரண்டாவது ராசியாக ரிஷப ராசிக்கார நண்பர்களே, இந்த வாரத்தில் உங்களுடைய பண வரவுங்கிறது ஓரளவுக்கு அதிகரிக்குங்க. ஆனாலும் தேவையற்ற செலவுகள் என்பது ஏற்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள், சகோதரர்கள், குடும்பத்தார்கள் எல்லோரும் உங்களுடைய அன்பை புரிந்து உங்களை பாராட்டுவாங்க. உங்க கூட நின்று எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில வெளி மாநிலங்களிலும் வெளி நாடுகளிற்கும் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் கிட்டும். அலுவலகத்தில் உள்ளவர்களினுடைய இன்றைய தினங்கள்ல, அதாவது ஒரு வாரத்துல பார்த்தீங்கன்னா பணி சுமை என்பது கொஞ்சம் அதிகரிக்கும். ஊதிய உயர் உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சக பணியாளர்களிடமிருந்து நீங்க ஒரு சில ஆலோசனை பெற்று முன்னேறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரத்தில் கூடுதல் விற்பனைகள் இந்த மாதத்துல இருக்க போகுது. இந்த வாரத்துல உங்களுக்கு நினைச்சதோட நன்மைகள் நடக்கும். லாபம் கூடுதலாக இருப்பதால நீங்க புதிய முதலீடுகள் செய்ய முடியும். இந்த முதலீடுகள் செய்யும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு எதுல செஞ்சா கரெக்டா இருக்கும்ன்றதை பார்த்து செஞ்சீங்கன்னா அது ரெட்டிப்பு லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கவனத்துல படிப்பை செலுத்துவது நல்லதுங்க. அப்படி படிப்புல கவனம் செலுத்தினாங்கன்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களும் சரி ஆண்களும் சரி செலவுகளில் கொஞ்சம் அதிகரிப்பதால கொஞ்சம் மன நினைவு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பார்த்து செலவு செய்வதும் எந்த அளவுக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி நினைத்துக் கொள்வதும் நல்லதாக இருக்கும். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய இந்த வாரத்தில் ஏதாவது பரிகாரம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாளை வழிபடலாம். தினமும் காலையில வீட்டில் பூஜையில் நீங்க மனசாராக வேண்டி ஒரு தீபத்தை ஏற்றுங்க, பெருமாளை நினைச்சு நிச்சயமா நல்லது நடக்கும். சரிங்களா? மிதுன ராசிக்கார அன்பர்களே, வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகளில் ஏற்படுவதற்கு இந்த காலங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுனால செல்வங்களை செலவு செய்வது கொஞ்சம் பார்த்து செலவு நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலான கொஞ்சம் சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். கிடைப்பதற்கு ஏற்றது போல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். ஒரு சில அலைச்சல்கள் ஏற்படும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பதவியில் உதவி செய்வார்கள். மற்றபடி பதவி உயர்வோ சலுகைகளோ உயர்வோ இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது.
வியாபாரத்தில் விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்க இந்த காலகட்டங்களை கொஞ்சம் பொறுமையா வியாபாரத்தில் ஈடுபடுவது, கொஞ்சம் கவனமா இருப்பது நல்லதாக இருக்கும். அதை அடுத்து உங்களுடைய பிள்ளைகள், மாணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்புல கவனம் செலுத்த வைப்பது நல்லதாக இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த காலங்களில் நீங்க விரும்பிய உணவை சாப்பிடுவதோடு சத்தான உணவுகளை சாப்பிடுவது நல்லதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இந்த வாரத்துல நீங்க வழிபட தெய்வம் இருக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா அது துர்க்கை அம்மாவை நீங்க வழிபடலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். கடக ராசிக்கார அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக தருவ அதாவது தருவதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாததால் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். கணவன் மனைவியே இருந்த அந்த தேவையில்லாத சண்டைகள், பிரச்சனைகள் நீங்கி மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசுவார்கள். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். உடல் நலனில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு சிறிய சிகிச்சைகள் உடல் உடல்நலத்தில் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படலாம். வேலைக்கு செல்பவர்கள் பார்த்தீங்கன்னா அனுசூலமாக சூழ்நிலை காணப்படும். வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு மாற நினைப்பவர்கள் அதற்கேற்ற முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியும். வியாபாரத்தில் கொஞ்சம் சுமூகமாக சூழல் தாங்க இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். மன உளைச்சல் என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடன், அதாவது இந்த வார காலங்களில் கடன் கொஞ்சம் வாங்க வேண்டிய, கொடுப்பதும் தவிர்ப்பதும் வாங்குவதும் தவிர்ப்பதும் இருக்க வேண்டியது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் தெய்வமா சிவபெருமானை வழிபடுவது ஓரளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம ராசிக்கார அன்பர்களே, இந்த வாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதலான பண வரவுங்கிறது உங்களை தேடி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் தேவையற்ற செலவுகளை நீங்க மொத்தமாக குறைச்சிப்பீங்க. இந்த வாரத்துல நினைச்சு பார்க்க முடியும், நினைச்சே பார்க்க மாட்டீங்க, இவ்வளவு செலவு நம்ம கம்மி பண்ணி இவ்வளவு பணத்தை சேர்த்துருக்குமான்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கடைசி வா முடிவுல நாட்கள்ல தெரிய வரும். கணவன் மனைவிக்கிட்ட இருந்து வந்து அந்த அந்யூன்யமா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாறி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நல்லது முன்னேற்றம் இருக்குதுங்க. ஏற்கனவே சில நோய்பாடுகள் உங்களுக்கு இருந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியும். உங்களுடைய வீட்டில் உறவினர்கள் வருகையால மகிழ்ச்சியாக இருக்கும். நீண்ட காலமா தொடர்பில் இல்லாத நபர்கள் கூட உங்களை சந்திச்சு பேசுவாங்க, நல்லா இருக்கீங்களா விசாரிப்பாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படலாம். அலுவலகத்தில் உள்ளவர்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் இருக்க வேண்டும். இதுவரைக்கும் எதிர்பார்த்தா விட கொஞ்சம் கவனத்தோடு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்தபடி லாபம் இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உழைப்பாளிகளையும் உங்களுடைய கூட இருப்பவர்களையும் கொஞ்சம் நம்புவது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இவங்க நம்பாமலே நிறைய விஷயங்களை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. பிள்ளைகளை கொஞ்சம் படிப்புல கவனம் செலுத்த சொல்வது நல்லதாக இருக்கும். உங்களுடைய வீட்டுல பெண்கள் செலவுகளை சமாளிச்சு கொண்டிருக்காங்க அப்படின்ற போது அவர்கள் எதிர்பார்த்தபடி ஒரு சில அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்றதை தெரிஞ்சு வைத்துக்கோங்க. நீங்க இந்த காலகட்டங்களில், அந்த ஒரு வார காலகட்டங்களில் பெருமாளை வழிபடுவது நல்லதாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஓரளவுக்கு தீர்த்து வைக்கக்கூடியதாக அமையும்.
கன்னி ராசிக்கார அன்பர்களே, பொருளாதார நிலைமையில நீங்க இந்த மாதத்துல இந்த வாரத்துல உயர்ந்த ஒரு இடத்திற்கு செல்வீங்க. குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சிகள் நிலவும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும் என்பதால நீங்க ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அவங்கள கேட்டுட்டும் அவங்களுடைய புரிதலில் புரிஞ்சுக்கிட்டும் செஞ்சீங்கன்னா சரியானதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத விஷயங்களை சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்கள் நண்பர்கள் மூலியமா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது சிறந்ததாக இருக்கும். வியாபாரத்துல கொஞ்சம் லாபம் குறைவாக தான் இருக்கும். ஆனா கடன் வாங்கி நீங்க லாபம் வியா கட்டணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய பிரச்சனைகளை உங்களை தள்ளி விட்டுரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது. உங்களுக்கான வாய்ப்புன்றது இந்த மாதத்துல இருக்க போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய வாரமா இது அமைகிறது. நீங்க இந்த காலங்களில் வழிபடக்கூடிய தெய்வமா சிவபெருமானை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய துன்பங்கள் ஓரளவுக்கு நீங்கி நன்மைகள் நடக்கும். துலாம் ராசிக்கார அன்பர்களே, பணவரவும் சரி அதற்கேற்றது போல செலவுகளும் சரி இந்த மாதம் இந்த வாரம் உங்களுக்கு சரியானதாக தான் இருக்கும். நீங்க எதிர்பார்த்தபடி அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆதாயம் உண்டாகும். தாயினுடைய ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். திருமணத்திற்கு வடம் தேடும் முயற்சிகள் இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையா தேடுங்க. உங்களுக்கு இந்த வாரத்திலே திருமண முயற்சிக்கான பெண்ணோ இல்லை மாப்பிள்ளையோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைப்பது நல்லதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் நபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலுகைகளை நீங்க எதிர்பார்த்து செல்வீங்க. அந்த விஷயத்துல இந்த வாரங்கள்ல கொஞ்சம் ஒதுக்கிக்கோங்க. நீங்க உற்சாகமாக வேலை செஞ்சீங்கன்னா அதுவே உங்களை தேடி வரும், தானாக தேடி வந்து தரக்கூடியதாக இருக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்தபடி லாபம் இருக்கும். புதிய முதலீடுகள்லாம் இப்போதைக்கு வேண்டாம். இந்த வாரத்துல கொஞ்சம் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் மீண்டும் தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும். இந்த துலாம் ராசினருக்கு உங்களுடைய இந்த வாரக்கட்டத்தில் வழிபட வேண்டிய தெய்வமா நீங்க மகாவிஷ்ணுவை வழிபடலாம். விருச்சக ராசிக்கார நண்பர்களே, பணவரவுக்கு குறைச்சலே இருக்காதுங்க. இந்த வாரத்துல உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சீராக இருக்கும். குடும்பம் தொடர்பான முடிவுகள் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எடுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமோ இல்லை குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயமோ எதுவாக இருந்தாலும் சரி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எடுப்பது நல்லது. வீடு கட்ட போறீங்க இல்லை வீடுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போறீங்கனாலும் நீங்க யோசித்து செய்யக்கூடியது உங்களுக்கு சரியானதாக இருக்கும். இந்த காலங்களில் கொஞ்சம் மனநிதி சற்று குறையப்படும் என்பதால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். அலுவலகத்துல பணி சுமை என்பது அதிகரிக்கும் என்பதால நீங்க ஒரு சில தேவையில்லாத விஷயங்களை வாக்கு கொடுத்து தேவையில்லாத பிரச்சனையும் செய்யக்கூடிய நிலைமை ஏற்படும். உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளை முடிக்க உதவி செய்வார்கள், ஆறுதலாகவும் இருப்பார்கள் உங்களுக்காக. வியாபாரத்தில் விற்பனை சுமாராக தான் இருக்கும். லாபமும் குறைவதற்கு கிடைக்கும் என்பதால மனதில் கொஞ்சம் சஞ்சலம் ஏற்படும். புதிய முடிவுகள் எடுப்பதை இந்த காலகட்டங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளை கவனமா படிப்புல கவனம் செலுத்த சொல்லுங்க. இல்லைன்னா நிறைய விஷயங்கள பிள்ளைகள் பின்தங்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். இந்த வாரத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வமா அம்பிகை இருக்குதுங்க. அம்பிகையை மனசார வழிபடுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும்.
தனுசு ராசிக்கார அன்பர்களே, இந்த வாரத்தில் பணவரவுங்கிறது குறை குறைய போகிறதுங்க. தேவையற்ற செலவுகள் என்பது அதிகமாக இருப்பதால நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்தோட ஒரு மடங்கு அதிகமாக செலவுகள் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படலாம். இந்த வாரத்துல நீங்க வரன் தேடுறீங்க அப்படின்ற போது அதனுடைய முயற்சிகள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமா இந்த வாரம் உங்களுக்கு அந்த வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வரனும் கிடைக்குங்க. உங்களுடைய முக்கியமா சொல்லணும் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த ஒரு வரன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாது அலுவலகத்துல இந்த வாரத்துல கொஞ்சம் பணி நெருக்கடி அதிகமாகவே இருக்கும். அதனால நீங்க மன உளைச்சலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலைகளை நீங்க முயற்சி செய்வீர்கள். ஒரு சில விஷயங்கள்ல சண்டைகள் வருவதற்கும் சகோதரர்களிடம் வருவதற்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் மூலியமாகவும் சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் முன்னேறுவதற்கு ஏற்ற காலமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கொஞ்சம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் குளறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பது, அதை நீங்க கொஞ்சம் சீராக வைத்துக் கொள்வது சரியானதாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான் இருக்கார். சிவபெருமான் வழிபடுங்க, ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். மகர ராசிக்கார அன்பர்களே, இந்த வாரத்தில் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகள் அல்லது பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையிலான கொஞ்சம் சண்டைகள் கொஞ்சம் நீங்கும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக அமையும். அலுவலகத்தில் உள்ள உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில சிறு சிறு பிரச்சனைகளாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் இப்போது நீங்க போகுது. வியாபாரம் கொஞ்சம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கடைகளை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கேற்ற முயற்சியில் ஈடுபடுத்தலாம். உங்களுடைய மனதில் ஏதாவது சஞ்சலங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் வெளிப்படையாக என்னிடம் பேசும்போது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அனைத்து நபர்களுமே புரிந்து கொண்டு உங்களுக்கு ஏற்ற ஒரு சில விஷயங்களை முன்வைத்து கூறுவார்கள். இந்த வாரத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வமாக தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். கும்ப ராசிக்கார அன்பர்களே, இந்த வாரத்தில் பண வசதி நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகள் அல்லது பெண்ணின் திருமண விஷயங்கள்ல இந்த வாரம் ஈடுபட வேண்டும். வாரத்தின் பிற்பகுதியில் கணவன் மனைவிகளிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அலுவலகத்தில் பணிசுமை அதிகரிப்பதால் உடல் அசதியும் மனதில் சோர்வும் உண்டாகும். இதனால நீங்க உங்களுடைய சக ஊழியர்களிடம் ஒத்துப்பு இல்லாமல் நீங்க எதுவுமே செய்ய முடியாது. அதனால அவர்களை கொஞ்சம் உங்களுடைய துணைக்கு கூப்பிட்டுக்கோங்க. நிச்சயமா அவருடைய துணை இருக்கும் பொழுது எளிமையாக உங்களுடைய வேலைகளை முடித்து முடியலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்கள்ல நீங்க செய்யக்கூடிய விஷயமானது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல நஷ்டப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல மற்றவங்களோட ஆலோசனை கேட்டு செய்யலாமா வேணாமான்னு புதிய தொடங்கக்கூடிய நபர்கள் புரிதலோடு செஞ்சாங்கன்னா சரியானதாக இருக்கும். இன்றைய வாரத்தில் நீங்கள் வழிபட தெய்வமாக பெருமாளை வழிபடுவது நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன ராசிக்கார அன்பர்களே, பொருளாதார வசதி சுமாராக தான் இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் இருக்காது என்பது ஆறுதலாக உங்களுக்கு இருக்கும். உறவினரிடம் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். வீண் மன வருத்தமும் உண்டாகலாம். சிலருக்கு வெளியூர் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி செல்லக்கூடியது வெறும் அலைச்சலை மட்டுமே ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களை எதிர்பார்த்த சலுகைகள் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். சிலர் உங்களை ஏமாற்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால மற்றவங்களை அதிகப்படி நம்பிக்கையை வைக்க வேண்டாம் என்பது உறுதி கூறுகிறேன்.
செல்வத்தை இந்த காலங்களில் இந்த வாரத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுப்பதும் சரி, அவங்களிருந்து வாங்க கடனாக வாங்குவதும் சரி, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது. முக்கியமாக நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல யாருக்கும் உதவி செய்கிறோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அப்படி செய்யும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத இடையூறுகளும் பிரச்சனைகளும் சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமும் முருகப்பெருமான வழிபடுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பனிரெண்டு ராசிக்கான ராசி பலன்களை வாரத்தினுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே நிச்சயமா இதை மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவுகளுக்கும் இந்த வாரம் எப்படிப்பட்ட நாட்கள் என்பது தெரிவிங்கள். நம்பிக்கையுடன் நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.